seeman வந்து பிரபாகரனுடைய ஈர்க்கப்பட்டவர். அந்த கொஞ்சம் இருக்கும், அந்த வீரமெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அது நாளடைவு நாளடைவு அது மழுங்கி போச்சு. இதை எவ்வளோ நாளைக்கு மக்கள் கேட்டுட்டு இருப்பாங்க? இளைஞர்கள் வந்து புது புது கருத்துக்களை முன்னே தாவிக்கிட்டே இருப்பாங்க, அணில் மாதிரி. இவர் நினைக்கிற மாதிரிலாம் இந்த பிரபாகரனுடைய விஷயம், யாழ்ப்பாணம் தமிழர்கள் விஷயம், இதை பற்றியே ஒரு இளைஞன் சிந்திச்சுட்டு இருப்பான்லாம் இல்லை. அது seeman பேசுறது நல்லா இருக்குது, 4 பேர் பார்த்து கேட்டுட்டு இருக்கான். நான் இன்னைக்கு சேலஞ்சு பண்ணுறேன், போன தேர்தலில் வாங்கின ஓட்டை விட 1% இவர் சேர்த்து வாங்கியிருந்தாருன்னா நான் வந்து சீமானுக்கு அடிமை.
சரிங்க.
நிச்சயமாக வாங்க முடியாது.
ஆ.
காரணம் இதுதான். தேவையில்லாமல் இந்த போய் திருமாவளவனை ஆதரிக்க சொல்லி அவர் ஏதாவது பணம் கொடுத்தாரு
இல்லை, வர வர அவர் திமுக சார்பு எடுக்கிறாரு.
இல்லை, ஒருவேளை எல்லாரும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு எங்காவது திருமாவளவன் மூலமாக திமுகவிலிருந்து திருமாவளவன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து நீங்கள் அதுக்கு நன்றி கடனுக்காக நானும் முறைச்சி பார்த்தா அடிப்பேன்னு சொன்னீங்கன்னா, உங்களை முறைச்சி பார்த்தா அடிக்கிறதுக்கு உங்களை நீங்கள் இதெல்லாம் நம்ம சொன்னால் நல்லா இருக்காது.
அதுக்கான நோக்கம் என்ன?
நம்ம வயசில் நீங்கள் முறைச்சி பார்த்தாவே அடிப்பீங்கன்னா உங்களை பார்த்தாவே அடிக்கிறவன் 10 பேர் இருக்க மாட்டானா? இருப்பானா? இல்லை, அது முறைச்செல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, முறைச்சி பார்த்தா அடிப்பேங்கிறீங்க. உங்களை பார்த்தாவே அடிக்கிறதுக்கு 100,000 பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பெரிய தெய்வமா பார்த்தோன்னே கையெடுத்து கும்புறதுக்கு, என்ன முறைச்சி பார்த்தாருங்கிறதுக்கு? இது வெக்கமாக இல்லையா? என்னை முறைச்சி பார்த்தாருன்னு சொல்கிறதே வெக்கப்பண்ணும். ஒரு தலைவன் வந்து என்னை முறைச்சி பார்த்தான் அப்படின்னு சொல்கிறதே வெக்கப்பண்ணும். ஒரு முறைச்சி பார்த்ததுக்கே ஒரு தலைவன் வந்து இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு சொன்னால் இந்த மக்கள் உங்களை விட்டு வச்சுருப்பாங்களா?